எங்கள் மாடு பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் ஒரு அழகான கண்ணை போட்டிருக்கு. ஒரு ஃபங்க்ஷனுக்காக எங்கள் வீட்டில் எல்லாருமே வெளில போயிருந்தோம். திடீர்னு வந்து பார்த்தா எங்கள் மாடு கண்ணு போட்டு கண்ணோட கிடக்கு. நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் கண்ணு போட்டிருக்கு. அதனால எதுக்குமே எதுவும் ஆகலை. உடனே எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க தான் மாட்டுக்கு குழம்பு கிள்றதுன்னு சொல்லிட்டு எல்லா வித விஷயமும் செஞ்சு கொடுத்தாங்க. கண்ணு போட்ட மாடு சீக்கிரம் உறுப்பு கொடி போடணும்னு சொல்லிட்டு தவிடுல வெண்டைக்காய், வெல்லம், பச்சரிசிலாம் வச்சு கொடுத்தோம். மாடு நல்லா சாப்பிட்டுது. கண்ணுக்குட்டியும் பார்த்தீங்கன்னா உடனே ஏஞ்சி நடக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. போன வாட்டி கண்ணுக்குட்டி போட்டப்ப கண்ணுக்குட்டி ஏஞ்சி நடக்கவே ஒரு நாளுக்கு மேல ஆயிடுச்சு. கண்ணோட தொப்புள் கூடிய நல்லா காட்டன் துணியை வச்சு கட்டி மாட்டோட மடிக்கிட்ட எடுத்துட்டு போய் விட்டோங்க. அதுவும் கொஞ்சம் பால் குடிக்க ட்ரை பண்ணுச்சு. பிறந்த கண்ணுக்குட்டி நைட்ல எங்கேயும் ஓடிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு காட்டன் துணியால ஒரு கட்டு கட்டி காலில் கட்டிட்டோம். கண்ணுக்குட்டி போட்ட உடனே கழுத்துல கயிறு போட்டு கட்டக்கூடாது, இது போல காலில் தான் கட்டணும்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. கண்ணுக்குட்டி முதல்ல மூணு நாள் குடிக்கிற சீம்பால் ரொம்பவே சக்தி அதுக்கு. எந்த அளவுக்கு சீம்பால் குடிக்கிறோ அந்த அளவுக்கு எதிர்ப்பு சக்தி எல்லாமே அதுக்கு கிடைக்கும். மாடும் சீக்கிரம் பெருசாகிடுங்க. கண்ணுக்குட்டியை பிடிச்சிட்டு நல்லா காம்பில் எடுத்து விட்டோன்னே நல்லாவே பால் குடிச்சுது. மாட்டுக்கும் நல்லா பசும் புல் எடுத்து போட்டோம். அதுவும் நல்லாவே வயிறார சாப்பிட்டு ஃபுல்லாகிடுச்சுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மாடு சீக்கிரம் திங்கிறோ அந்த அளவுக்கு வேகமாக உறுப்பு கூடிய கீழே போட்டுருன்னு சொன்னாங்க. கண்ணுக்குட்டி போட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஏஞ்சி உலாவ ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் கொஞ்சம் நேரம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம். எங்கள் வீட்டு நாய்க்குட்டியும் வந்து அதை புதுசாக ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தது. கெடேரி கண்ணு தாங்க போட்டிருக்கு. கண்ணுக்குட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் மாடு வாங்கி முத முதல்ல எங்கள் மாடு கெடேரி கண்ணு போட்டிருக்கு. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. கண்ணு போட்டு சரியா ஒரு மூணு மணி நேரத்தில் உறுப்பு கூடிய மாடு போட்டுருச்சு. அது எடுத்து ஏதாச்சும் மரத்தில் கட்டணும். கண்ணு போட்ட மாடை குளிப்பாட்டணும். நாங்கள் நைட் ஆனதால காலையில் வெந்நீர் வச்சு அதை நல்லா குளிப்பாட்டினோங்க. மாட்டு மேலே ரட்ட வாடை பிசு பிசுப்பு தன்மைலாம் இருக்கும். அதுவும் வெந்நீரில் கொஞ்சம் பதப்பதப்பாக குளிப்பாட்டும் போது அதுக்கு கொஞ்சம் இதமாகவே இருக்குங்க. குளிப்பாட்டின பிறகு மாட்டோட உறுப்பில் மஞ்சத்தூள் வேப்பெண்ணெயை தடவிட்டோம். அதுக்கப்புறம் தொழுவத்தி நல்லா கூட்டி சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு வேப்பெண்ணெய் அதுக்கப்புறம் டெட்டால்லாம் தெளிச்சுட்டு மாட்டையும் குளிப்பாட்டிட்டோம் எல்லா மாட்டையுமே. மாடு கண்ணு போட்டு ஒரு மொதல் ரெண்டு நாள் அதை பார்த்துக்கிறது ரொம்பவே படாத சிரமங்க. எங்கள் கண்ணுக்குட்டியும் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையிலே ரவுண்டுக்கு வந்துட்டாரு. அந்த நேரம் பாட்டு ஃபர்ஸ்ட் வாட்டி கத்துச்சு.